எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான 2 வரி காயத்ரி மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை தினமுமே நீங்கள் ஒரு 6 முறை சொல்லிவாங்க. உங்கள் வாழ்க்கையில் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிச்சயமாக முருகப்பெருமான் நிகழ்த்துவார். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன தகவல் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், திருவாசகம், சிவபுராணம், கந்தபுராணம், கந்தசஷ்டி கவசம், திருப்பாவை ஆண்டாள் அவர்களுடையது, விஷ்ணு சகஸ்கரநாமம், லலிதா சகஸ்கரநாமம், இந்த மாதிரி எல்லா புக்ஸுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா, இந்த புக்ஸில் ஏதாவது புக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட குறைஞ்ச விலையிலேயே அவைலபிளாக இருக்குது. தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, வேறு எந்த ஸ்டேட்னாலும் நம்ம டெலிவர் பண்ணலாம். அதனால் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். போக நம்மக்கிட்ட ஓம் விளக்கு, ஆறுமுக விளக்கு, இந்த மாதிரி வேல், பாக்கெட் வேல், இந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். முருகப்பெருமானுடைய அற்புதங்களை நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். பெருமானை நம்ம முருகா அப்படின்னு ஒரு முறை கூப்பிட்டாலே அவர் ஓடி வந்து நமக்கு உதவி செய்வார். நம்மளுக்கு அவர் கூடயே இருக்கிறார் அப்படிங்கிறத அவர் எப்பவுமே நமக்கு ஒரு காட்சி கொடுப்பார். அதை வந்து நம்ம நிறைய இடத்துல நம்ம வந்து உணர்வு பூர்வமாக கண்டிப்பாக உணர முடியுங்க. நம்ம ஏதாவது ஒரு கஷ்டங்கள், சோதனைகள், பிரச்சனைகள்ல நம்ம இருக்கும்போது நம்ம கிட்ட வந்து அவர் காட்டி கொடுப்பார். எப்படின்னா, ஒரு வேல் மூலமாகவோ, இல்லை நம்ம திடீர்னு போகும்போது மயிலை பார்ப்போம், வேல் பார்ப்போம், இந்த மாதிரி ஓம் சரவணபவ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து அதிகமாக நம்ம பார்ப்போம். அதனால கண்டிப்பாக வந்து அவர் நம்ம கூட தான் இருக்காரு, நமக்கு வழிகாட்டுவார். நம்மளுடைய எல்லா விதமான கஷ்டங்களையும் குறைகளையும் அவர் கண்டிப்பாக சரி பண்ணுவார். அதற்கு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு காலம் எடுக்கும். இப்போ வந்து சிலருக்கு சீக்கிரமாக அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும், சிலருக்கு கொஞ்சம் கால தாமதம் எடுக்கும். அதனால வந்து நம்ம என்னைக்குமே நம்பிக்கையை வந்து கைவிடக்கூடாது. முழு நம்பிக்கையோட நம்ம பொறுமையோடு இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த நம்பிக்கைக்கான பலன் நிச்சயமாக நமக்கு முருகப்பெருமான் கொடுப்பார். சரிங்க, இப்போ முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான 2 வரி காயத்ரி மந்திரம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். நான் இந்த மந்திரத்தை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னொரு முறையும் நான் சொல்கிறேன். ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். இந்த மந்திரத்தை முருகப்பெருமானை நினைத்து உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அவர் கையில் ஒப்படைச்சிட்டு முழு நம்பிக்கையோட என்னோட எல்லா பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட தினமுமே காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்க ஒரு 6 முறை சொல்லுங்க. இது உங்களுடைய கர்ம பாவ வினைகள் அனைத்தையும் படிப்படியாக குறைத்து உங்களுடைய வாழ்க்கையிலும் எல்லா விதமான வேண்டுதல்களையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக கொடுத்து அருள் புரிவார். சரிங்க, இப்போ நமக்கு வந்து இந்த புக்ஸ் வேணும் அப்படின்னா வேல்மாறல் வந்து நம்மக்கிட்ட குறைந்த விலையிலே அவைலபிளாக இருக்குது. இப்போது ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா சீக்கிரமாக நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. Thank you all.